Hello friends, இன்றைக்கி நம்ம ஜென்ரல் டாபிக் கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொசுவின் வாயில் எத்தனை பற்கள் உள்ளன? விடை 82 பற்கள். மனிதரைப் போல அழும் பறவை எது? விடை லோயர் பறவை. எந்த விலங்கின் நாக்கில் விஷம் காணப்படுகிறது? விடை கரடி. உலகின் மிகப்பெரிய அளவில் பால் உற்பத்தி செய்யும் நாடு எது? விடை இந்தியா. எந்த பழத்தை உண்டால் கண்களில் ஒளி பெருகும்? விடை கிவி பழம். எந்த நாட்டின் சிங்கக்கொடி உள்ளது? விடை இலங்கை. எந்த உயிரினம் அதிகபட்ச குழந்தைகளை உற்பத்தி செய்கிறது? விடை முயல். தண்ணீர் குடிக்காமல் ஒட்டகம் எத்தனை மாதங்கள் உயிர் வாழும்? விடை 8 மாதங்கள். வீட்டில் எந்த செடியை நட்டால் கொசு வராது? விடை துளசி செடி. சிங்கத்தை வேட்டையாடக்கூடிய பறவை எது? விடை தீக்கோழி. இது போல் பயனுள்ள பதிவுகளை பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.